சேலத்தில் வெள்ளி வியாபாரி கார் ஏற்றி கொலை செய்யப்பட்ட வழக்கில் மேலும் 4 பேரை போலீசார் கைது செய்தனர். சேலம் செவ்வாய்பேட்டையை சேர்ந்தவர் சங்கர். வெள்ளி வியாபாரியான இவரை கடந்த 2ஆம் தேதி மர்ம கும்பல் கார் ஏற்றி படுகொலை செய்தது. விசாரணையில் மைத்துனருடனான மோதலில் சங்கர் கூலிப்படை ஏவி கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. சங்கர் தன் சகோதரியை சுபாஷ் பாபு என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்த நிலையில் தம்பதி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துள்ளனர். இதனால் சங்கரின் வீட்டில் அவரின் தங்கை குழந்தைகளுடன் தஞ்சமடைந்த நிலையில் மனைவி மற்றும் குழந்தைகளை பார்க்க வந்த சுபாஷ் பாபுவை சங்கர் பார்க்க விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட தகராறில் சுமார் 2 லட்சம் ரூபாய் கூலிப்படைக்கு கொடுத்து சங்கரை கொன்றதை சுபாஷ் பாபு ஒப்புக்கொண்ட நிலையில் அவர் உட்பட சிலரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வந்த போலீசார் தற்போது மேலும் 4 கைது செய்திருக்கும் நிலையில் முக்கிய குற்றவாளியாக கருதும் பிரபல ரவுடி கோழி பாஸ்கரை வலை வீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.